அனைவருக்கும் வீர வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் இரண்டு வீர திருமகன்களின் வரலாற்றை பற்றி பார்க்க போகிறோம். யார் அவர்கள் என்று கேட்கிறீர்களா? மருது பாண்டியர்கள். சொன்னாலே வீரம் பிறக்கும். வீரத்தின் விளைநிலம் சிவகங்கை சீமை. இதை ஆட்சி புரிந்த வேலு நாச்சியாரின் சகோதரர்கள் போல் அவரின் இறுதி வரை இருந்த மருது பாண்டியர்கள் தான் இவர்கள். velu nachiyar, வீரத்தாய் velu nachiyar அவர்களின் வரலாற்றை இவர்கள் இல்லாமல் எழுதிவிடவே முடியாது. சரி வாருங்கள். இந்த இரண்டு வீர திருமகன்களின் வரலாற்றை நாம் அறிந்து கொள்ள வேண்டுமானால் ராமநாதபுரத்திலிருந்து தொடங்க வேண்டும். ராமநாதபுரம் பெரிய மறவர் சீமை என அழைக்கப்படுகிறது. அந்த சீமையை ஆட்சி புரிந்தவர் செல்லமுத்து சேதுபதி மன்னர். அவருக்கு மகளாக இளவரசி வீரத்தாய் வேலு நாச்சி பிறக்கிறார். இப்போது சிறு பாளையம் ஒன்று, பருத்திக்குடி என்று அழைக்கப்படும் இந்த சிறு பாளையத்தை ஆட்சி புரிந்தவர் மொக்க பழனியப்ப சேர்வை. இவருடைய மனைவி பொன்னாத்தாள். இவர்களுக்குத்தான் மகனாக பிறக்கிறார் பெரிய மருது. பதினைந்து டிசம்பர் ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி எட்டு. இவரை வெள்ளை மருது என்றும் அழைப்பதுண்டு. இவருக்கு அடுத்து ஐந்து வருடங்கள் கழித்து சின்ன மருது பிறக்கிறார், இருபது ஏப்ரல் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி மூன்றில். இவர்கள் இருவரும், இந்த இரண்டு வீர மகன்களும் வீரத்தாய் வேலு நாச்சியாருக்கு உடன்பிறவா சகோதரர்களாக தன் இறுதி காலம் வரை, தாயின் இறுதி காலம் வரை பயணிக்கிறார்கள். அதன் பிறகும் அவர்கள் சிவகங்கை சீமையை ஆட்சி புரிந்தார்கள். இந்த இரண்டு வீரர்களும் வாள்வீச்சு, வேல், வளரி, குறிப்பாக வளரி என்று அழைக்கப்படும் ஆயுதத்தை நன்கு உபயோகிக்க கற்றிருந்தனர். ஒரு சமயம் காளையார் கோயிலுக்கு முத்துவடுகநாதர், அதாவது velu nachiyar அவர்களின் கணவர், சிவகங்கை சீமையின் மன்னர், கோயிலுக்கு சென்ற போது தனது இளைய மனைவி கௌரி நாச்சியார் அவருடன் கோயிலுக்கு செல்கிறார். மன்னர் கோயிலுக்கு வந்த செய்தியை அறிந்து ஆங்கிலேய படைகள் கோயிலை தாக்குகிறது. கோயிலிருந்து வெளிவந்து மன்னர் வீரமரணம் அடைகிறார் ஆங்கிலேயர்களின் சதித்திட்டத்தால். இப்போது கோட்டையும் தாக்கப்படுகிறது. velu nachiyar வேறு வழியே இல்லாமல் கோட்டையை விட்டு வெளியேறுகிறார் தன் மகள் வெள்ளச்சியுடன்.
விருப்பாட்சியை அடைகின்றனர் இவர்கள். கோபால நாயக்கர் இவர்களுக்கு எட்டு வருடம் அடைக்கலம் கொடுத்தார். கண்ணை இமை காப்பது போல இவர்களை காத்து வந்தார். மருது சகோதரர்களும் அவ்விடம் சென்றனர். ஐதர் அலியின் உதவியுடன் பெரும்படை திரட்டி பின்னாளில் அவர்கள் சிவகங்கை சீமையை மீட்டெடுத்தனர். அதில் மருது பாண்டியர்களின் பங்கு அளப்பரியது. விருப்பாட்சியில்தான் உடையாள் படை என்று அழைக்கப்படும் பெண் படையை உருவாக்கினார் velu nachiyar. மருது வீரர்கள் என்றால் ஜம்புத்தீவு பிரகடனம் நமக்கு நினைவுக்கு வர வேண்டும். அது என்ன ஜம்புத்தீவு பிரகடனம்? வாருங்கள் பார்க்கலாம். பதினாறு ஜூன் ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்னில் சின்ன மருது வெள்ளையனை முதல் முதலாக எதிர்த்து ஒரு அறிவிப்பை, ஒரு பிரட ஒரு பிரகடனத்தை வெளியிடுகிறார். இது திருச்சியின் மலைக்கோட்டையிலும் ஸ்ரீரங்கம் கோயில் சுவர்களிலும் ஒட்டப்படுகிறது. அந்த பிரகடனம் என்ன என்பதை உங்களுக்கு நான் இப்போது வாசித்து காட்டப் போகிறேன். அதிலிருந்து சில வரிகளை அறிந்தே நான் தவிர்க்கிறேன், சபை நாகரிகம் கருதி. வீரனுக்கு கோபம் நியாயமானது, அவனுடைய கோபம் நியாயமானது. இருந்தும் அந்த ஒரு சில வரிகளை தவிர்த்து மற்ற வரிகளை உங்களுக்காக நான் சமர்ப்பிக்கிறேன். சின்ன மருது அவர்கள் ஜம்புத்தீவில் என்ன குறிப்பிட்டிருக்கிறார் தெரியுமா? ஜம்புத்தீவில் வாழும் அந்தணர்கள், சத்தியர் சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள், முசல்மான்கள் ஆகிய அனைத்து சாதியினருக்கும் தெரியப்படுத்துவது என்னவென்றால், மேன்மை தாங்கிய நவாபு முகமது அலி ஐரோப்பியர்களுக்கு நம்மிடையே இடம் கொடுத்து விட்டதன் காரணமாக அவர்கள் ஒரு விதவை போல் ஆகிவிட்டார். ஐரோப்பியர்கள் தங்கள் வாக்குறுதியை மீறி அவரது அரசாங்கத்தையே தங்களுடையதாக்கி நாட்டு மக்கள் அனைவரையும் நாய்களாக கருதி ஆட்சி அதிகாரம் செய்து வருகின்றனர். இதனால் மக்கள் பெரிதும் ஏழ்மையில் உழல்கின்றனர். சோற்றுக்கு பதில் நீராகாரம் உணவு என்று ஆகிவிட்டது. இதை பகுத்தாராயவும் புரிந்து கொள்ளவும் இயலாத நிலையில் மக்கள் உள்ளனர். மொத்தம் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்வதாக இருந்தாலும் கடைசியில் மனிதன் செத்துத்தான் ஆக வேண்டும். ஆதலால் பாளையங்களில் உள்ள ஒவ்வொருவரும் போர்க்கோலம் பூண்டு ஒன்றுபட வேண்டும். அந்த ஈனர்களுக்கு தொண்டூழியம் செய்து சுகவாழ்வு வாழ விரும்புவோர்க்கு எவனாக இருந்தாலும் அத்தகைய பிறவிகள் ஒழித்தளிக்கப்பட வேண்டும்.
இராணுவம் அல்லது மற்ற தொழில்களில் ஈடுபட்டிருக்கும் நீங்கள், அந்நியனுக்கு கீழ் போர்க்கருவிகளை பயன்படுத்தும் அனைவரும் உங்களுக்கு வீரம் இருந்தால் அதை கீழ்கண்டவாறு வெளிப்படுத்த வேண்டும். ஐரோப்பியர்களை எவ்விடம் கண்டாலும் கண்ட இடத்தில் அவர்களை அழித்து விட வேண்டும். அவர்களுக்கு எவனொருவன் தொண்டூழியம் செய்கிறானோ அவனுக்கு இறந்த பின் மோட்சம் கிடையாது. இப்படி அந்த அறிவிப்பில் கூறியிருக்கிறார். மேலும் ஒட்டப்பட்ட இந்த அறிவிப்பை சுவற்றிலிருந்து எவனொருவன் எடுக்கிறானோ அவன் பஞ்சமா பாதகங்களை செய்தவனாக கருதப்படுவான். இப்படிக்கு பேரரசர்களின் ஊழியன், ஐரோப்பியர்களின் ஜென்ம விரோதி மருது பாண்டியன் என்று குறிப்பிட்டிருந்தார். இவர்களின் போராட்டத்தால், முக்கியமாக இந்த பிரகடனத்தால் ஆத்திரமுற்ற ஆங்கிலேயர்கள் இவர்களை கைது செய்தனர். பின்னர் இருபத்தி நாலு அக்டோபர் ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்னில் திருப்பத்தூரில் தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டது. மருது சகோதரர்களின் தலைமுறையினரும் தூக்கிலிடப்பட்டதாக வரலாறு கூறுகிறது. சின்ன மருது அவர்களின் மகன் துரைசாமி அவர்கள் பின்னாளில் நாடு கடத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இவர்கள் இறந்த பின் சின்ன மருது பெரிய மருது அவர்களின் தலை காளையார் கோயிலின் எதிர் புறத்தில் உள்ள ஒரு இடத்தில் நேர் எதிராக அவர்களுடைய சில் தலை புதைக்கப்பட்டதாக இன்றும் நம்பப்படுகிறது. அவர்களுக்கான கோயில் இன்றளவும் உள்ளது காளையார் கோயிலின் எதிரில். அதை தரிசிக்கும் வாய்ப்பு எனக்கு ஒரு முறை கிட்டியது. சின்ன மருது அவர்கள் கூறியது போல் இறப்பு எல்லோருக்கும் வரத்தான் செய்யும். ஆனால் வீரன் மட்டும்தான் இறந்த பின்னும் வரலாற்றில் என்றென்றும் வாழ்கிறான். அவன் வீரத்தை விதைத்து வளர்த்து எடுத்துக்கொண்டே இருக்கிறான் மக்கள் மனங்களில். மருது பாண்டியர்களின் நாமம் வாழ்க. நன்றி.